Karur Mariamman கோவில் கம்பம் ஆற்றில் விடும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கரூரில் பிரசித்தி பெற்ற karur Mariamman கோவில் Vaikasi பெருவிழா கம்பம் நடுதலுடன் துவங்கியது. karur பாலம்மாள்புரத்திலிருந்து பாரம்பரிய முறைப்படி கம்பம் கொண்டு வரப்பட்டு கோவிலில் ஒப்படைக்கப்பட்டது. பின்னர் மாலை Amaravati ஆற்றில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கம்பம் ஊர்வலமாக கோவிலுக்கு எடுத்து வரப்பட்டது. கோவிலை அடைந்ததும் கோவிலில் கம்பம் நடப்பட்டது. நாள்தோறும் பக்தர்கள் புனித நீர் ஊற்றி வழிபாடு செய்து வந்தனர். பதினான்காம் தேதி பூச்செறிதல் விழா நடைபெற்றது. பதினாறு மற்றும் பதினேழாம் தேதிகளில் மகா சண்டியாக பெருவிழா, பத்தொன்பதாம் தேதி காப்பு கட்டுதல், இருபத்தி ஏழாம் தேதி திருத்தேர் நிகழ்ச்சி நடைபெற்றது. பக்தர்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றும் வகையில் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் அக்னிச்சட்டி எடுத்தல், அலகு குத்துதல், பால் குடம், மாவிளக்கு எடுத்து நேர்த்திக்கடனை நிறைவேற்றி வழிபட்டனர். முக்கிய நிகழ்வான ஆற்றுக்கு அனுப்பும் விழா மாலை கோலாகலமாக நடைபெற்றது. சிறப்பு பூஜைகளுக்கு பின்னர் கோவிலில் இருந்து கம்பம் எடுக்கப்பட்டு அலங்காரத்தில் கொண்டு வரப்பட்டது. வழிநெடுக பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். Amaravati ஆற்றுக்கு வந்ததும் அங்கு நீர் நிரப்பப்பட்ட அகழியில் கம்பம் விடப்பட்டது. முக்கிய நிகழ்ச்சியான இந்த திருவிழாவில் ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் கலந்து கொண்டனர். பிரம்மாண்ட வான வேடிக்கை நடைபெற்றது. கம்பம் விடும் விழாவையொட்டி karur மாவட்டத்திற்கு உள்ளூர் அரசு விடுமுறை விடப்பட்டிருந்தது. மேலும் இந்த திருவிழாவை முன்னிட்டு திருச்சி, karur, Pudukkottai, Perambalur உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.